மனிதா, நீ நன்னடத்தையோடு இல்லற வாழ்க்கையில் இருக்கிறாயா? உன்னை நம்பி மூன்று பேர் இருக்கிறார்கள். நீ அந்த மூன்று பேருக்கும் எப்பொழுதும் துணையாக இருக்க வேண்டும். யார் அவர்கள்? அடுத்த குறளில் சொல்கிறேன். பிறருக்கு உதவியாக இருப்பதற்கே இல்லறம். மறவாதே. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. மனிதா, இல்லற வாழ்க்கையை விட்ட சந்நியாசி, பசி என்று கேட்டவன், பித்ருக்கள், இந்த மூன்று பேருக்கும் இல்லற வாழ்க்கை வாழும் நீ எப்பொழுதும் துணையாக இருக்க வேண்டும். துணை நீயே. உன் கையால் கொஞ்சம் உணவு கொடுத்து துணையாக இரு. அதுவே உன் இல்லற தர்மம். துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. மனிதா, இல்லறத்தில் இருக்கும் உனக்கு தென் திசையில் உள்ள பித்ருக்களின் கடன், தெய்வ கடன், மனுஷ கடன், பூத கடன், கடைசியாக நீயே பதில் செய்ய வேண்டிய ரிஷி கடன் உள்ளது. இந்த ஐந்து கடனையும் ஐம்புலன் அடக்கி ஆறு செயல்களை கட்டுப்படுத்தி அறம் மீறாமல் பதில் செய். அதுவே உன் தர்மம். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. மனிதா, பழி ஏற்படக்கூடாது என்ற எண்ணத்துடன் ஒழுக்கத்தை விடாமல் நீ ஒரு கல் தூணைப் போல உறுதியாக வாழ்ந்தால் உன் வாழ்க்கை எப்போதும் நேர்மையான பாதையிலிருந்து விலகாது. அறத்தின் பாதையில் இருந்து விலக வாய்ப்பே இருக்காது. பழிக்கு அஞ்சும் மனதுடன் நிலைத்து வாழ்வதே உன் தர்மம். பழி அஞ்சி பாத்தூன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றுமில். மனிதா, நீ இல்லற வாழ்க்கை நடத்துகிறாயா? அனைவரிடமும் அன்போடும் உன் அறத்தை விடாமலும் நீ வாழ பழகு. பிறர் மீது அன்பு காட்டியும் ஒழுக்கத்தை கடைபிடித்தும் நீ வாழ்ந்தால் உனது இல்லற வாழ்க்கை பண்புள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் அமையும். அன்பும் ஒழுக்கமுமே இல்லற வாழ்க்கைக்கு அடிப்படை. மறக்காதே. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. மனிதா, நீ அறம் மீறாத இல்லற வாழ்க்கை நடத்து. அறமில்லா இல்லற வாழ்க்கை நடத்தி என்ன பலனை அடையப் போகிறாய்? அறமான இல்லற தர்மமே சிறந்தது என்று அறிந்து கொள். அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போவை பெறுவ எவன்? மனிதா, நீ இல்லற வாழ்க்கை வாழ்கிறாயா? நீ எப்பொழுதும் இல்லறத்தின் அறத்துக்கு கட்டுப்பட்டு வாழ். பிரம்மச்சாரிக்கு ஒரு அறம் உள்ளது, வானப்பிரஸ்தனுக்கு ஒரு அறம் உள்ளது. பொதுவாக மற்ற எந்த அறத்தை காட்டிலும் உன் இல்லற தர்மமே உயர்ந்தது. இல்லற அறம் மீறாமல் வாழ். இயல்பினானில் வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. மனிதா, நீ இல்லறத்தில் இருக்கிறாயா? நீ உன்னுடைய இல்லற தர்மத்தை மீறாமல் திறம்பட இல்லறம் நடத்து. கடுமையான விரதம் இருப்பவர்களுக்கு ஈடாக நீ மதிக்கப்படுவாய். இல்லற தர்மத்தை விட்டுவிடாதே, அதுவே உன் தர்மம். ஆற்றின் ஒழுக்கி அரண் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. மனிதா, இல்லறம் என்ற சொல்லை கவனித்தாயா? அந்தச் சொல்லுக்குள்ளேயே அறம் உள்ளடங்கியுள்ளது. அதாவது இல்லற வாழ்க்கை என்பது அறத்தோடும் ஒழுக்கத்தோடும் இணைந்ததே.
அப்படிப்பட்ட இல்லற வாழ்க்கையில் பிறர் பழிக்கும் வகையில் அதர்மமாக நீ நடக்காமல் இருந்தால் அது மிகவும் போற்றத்தக்கதாக இருக்கும். அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. மனிதா, நீ இல்லற வாழ்க்கை வாழ்கிறாயா? நீ இந்த உலகத்தில் இல்லற அறநெறியில் நின்று வாழ்ந்தால் நீ உடலை விட்டு மேலுலகம் சென்றாலும் தேவர்களுக்கு நிகராக வைக்கப்பட்டு போற்றப்படுவாய். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உணரியும் தெய்வத்துள் வைக்கப்படும்.